வணக்கம் நண்பர்களே, விவேகம் விபிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் ஆசிய ஜோதி நூலின் ஆசிரியர் யார், ஆசிய ஜோதி நூல் யாருடைய வரலாற்றை பற்றி கூறுகிறது, கதர் பிறந்த கதை என்ற நூலின் ஆசிரியர் யார், எந்த நூலை தழுவி தமிழில் ஆசிய ஜோதி என்ற நூல் எழுதப்பட்டது என்பதற்குள்ள விடைகளை பார்ப்போம். இவர் ஜூலை 27 1876ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் என்னும் சிற்றூரில் பிறந்திருக்கின்றார். அவரது பெயர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் நூலாசிரியர், தமிழாசிரியர், புலவர், எழுத்தாளர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட தமிழ் ஆசிரியர் ஆவார். இவர் நாகர்கோவிலில் உள்ள கோட்டார் என்ற இடத்தில் துவக்கப்பள்ளியில் தமிழாசிரியராகவும், பின்பு நாகர்கோவிலுள்ள ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் தமிழாசிரியராகவும், பின்பு திருவனந்தபுரத்தில் உள்ள பெண்கள் கல்லூரியில் தமிழாசிரியராகவும் 36 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கின்றார். இவர் பணியாற்றிய காலங்களில் இவர் எழுதிய எண்ணற்ற நூல்களுள் மிகவும் சிறந்த நூல்களாவன அழகம்மை ஆசிரியர் விருத்தம், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கயாம் பாடல்கள், தேவியின் கீர்த்தனங்கள், குழந்தை செல்வம், கவிமணியின் உரைகள், காந்தலூர் சாலை, மலரும் மாலையும் போன்ற நூல்கள் சிறப்புடையன. அவற்றுள் 1938ஆம் ஆண்டு வெளிவந்த மலரும் மாலையும் என்ற நூலில் 25 தொகுதிகளாக 7 கதைப்பாட்டுகளாக குழந்தைகளுக்கு பாடும் பாடல்களை இவர் எழுதியுள்ளார். அவற்றுள் ஒன்று, தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்றது வெள்ளைப்பசு, உடன் அண்டை ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளைப்பசு, பாலை நன்றாக குடிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடல் இன்றளவும் அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகளுக்காக பயிற்றுவிக்கப்படுவதை நாம் அறிவோம். அடுத்தது இவர் எழுதிய மிகச்சிறந்த நூல்களாவன ஆசிய ஜோதி என்ற நூல். இந்த நூல் 1879ஆம் ஆண்டு லண்டனில் வெளிவந்த தி லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை பற்றி கூறுகின்றது. இந்த நூலை எட்வின் அர்னால்டு அவர்கள் இந்தியாவில் உள்ள கௌதம புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை பெருந்துறவு என்ற துணை பெயரோடு இந்த லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை எழுதினார். அதனை தழுவி தமிழில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய நூல்தான் இந்த ஆசிய ஜோதி. இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் 1922ஆம் ஆண்டு மனோன்மணியம் மறுபிறப்பு என்ற ஒரு திறனாய்வு நூலையும் வெளியிட்டுள்ளார். மேலும் சென்னை பல்கலைக்கழகம் நடத்திய தமிழ் பேரகராதி என்ற அமைப்பில் ஆய்வு உறுப்பினராகவும் இருந்திருக்கின்றார்.
இந்த எண்ணற்ற புலவர்களுக்கு 1940ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த தமிழ் விழாவில் தமிழ்வேல் உமாமகேஸ்வரின் பிள்ளை அவர்கள் இவருக்கு கவிமணி என்ற பட்டத்தை வழங்கியிருக்கின்றார். இவர் 1949ஆம் ஆண்டு முதலே இவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை என்று அழைக்கப்படுகிறார். இந்த புகழ்பெற்ற தமிழ் புலவர் 1954ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி தனது 78வது வயதில் இயற்கை எய்தினார். இவருடைய தமிழ் பற்றை போற்றும் விதத்தில் மத்திய அரசானது 2005ஆம் ஆண்டு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. இந்த சிறப்புமிக்க தமிழ் புலவர் அரசியலில் ஈடுபட்டுள்ளாரா என்றால் இல்லை. ஆனால் அவரது குடும்பம் பிரபல அரசியல்வாதிகளை கொண்டது. யாரென பார்ப்போமா? 2011, 2016, 2021ஆம் ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட விஜயதரணி என்ற எம்எல்ஏ கவிமணி தேசிக விநாயகருடைய பேத்தி ஆவார். விஜயதரணியினுடைய கொள்ளு தாத்தா தான் இந்த கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆவார். நன்றி நண்பர்களே. வரும் காணொளியில் வேறொரு தமிழறிஞரை பார்ப்போம்.